ஆஹா, நீங்கள் இவ்வளவு பெரிய ஸ்கிடில்ஸ்களை எங்கே வாங்கினீர்கள்? இந்த மிட்டாய் மிகவும் பெரியதாகவும் அழகாகவும் உள்ளது. விரைவில் இதை சுவையுங்கள். என் மிகவும் பிடித்த நீல நிறம். என்ன நடந்தது? நான் முழுவதும் கருப்பாக இருக்கிறேன். நான் பிங்க் நிறத்தை அணிந்திருக்கிறேன். நான்சி நீலத்தை அணிந்திருக்கிறார். அதற்கேற்ப ஒரே ஒரு பொருள். parara மீதான புதிய சவாலுக்கு வரவேற்கிறோம். கைஸ், நீங்கள் ஒரே நிற உணவை 24 மணி நேரத்திற்கு சாப்பிடும் சவாலில் இருந்தீர்கள். தொடங்குவோம். உங்கள் நிறத்துக்கு பொருந்திய கொடுக்கப்பட்ட உணவை பயன்படுத்துங்கள். பெரிய ஸ்னீக்கர்ஸின் வாய் உள்ள பறக்குது. ஆனால் இது மிகவும் பெரியது. அதை என் டீ அளவுடன் அளக்கலாம். ஆமாம், இது மிகவும் பெரியதாக இருக்கிறது. நாம் என்ன செய்ய வேண்டும்? மோசமான ஐடியா. நான் சமுராய் போல் உடைக்கலாம். ஒரே வேலை கிடைத்தது. அதாவது அவரது ஸ்னீக்கர்ஸ் வெட்ட வேண்டும் தான். அது மிக அருமையா இருந்தது. இப்போது அதை உண்மையில ரசிக்க முடியுது.
எப்படி?
அதுதான் எளிதாக முழு ஸ்னிக்கர்ஸ் சாப்பிடுவதற்கு.
சிறிது மப்ப இல்ல, நான் அவையல்ல.
இது எல்லாம் என்னுடையது. நான் முடித்து விட்டேன். நான்சி, இது உன் முறை. எளிது. என்னிடம் சில நீல நிற சாகி சீப்ஸ் உள்ளன. செம்ம சுவையான சீப்ஸ் இப்போதே சாப்பிட போகிறேன். நல்லா இருக்கு. ஆஃப், ரொம்ப சுவையா இருக்கு. இன்னும்
அவங்க ரொம்ப சிறப்பா இருக்காங்க. ஓஹா.
M M M M M M M M M M.
இல்ல.
ஏன் எரிந்த காற்று வாசனை வருகிறதா?
நான் உன்னை காப்பாற்றுவேன். அது நல்லது. ஓ இல்ல, நான்சி இன்னும் தீயில் இருக்கிறாள். என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியுமா? என் நாற்காலிக்கு கீழே ஒரு வாளி தண்ணீர் இருக்குது. நிறைய தண்ணீர் இருக்குது. இது உதவும். நான்சி, நான் உன்னை காப்பாத்துவேன். இறுதியில் அது மிக மோசமா இருந்தது. ஆனா இப்போ நான்
என் தலைவிரல்.
ஆனால் அதை களைந்து விட வேண்டும். சரி, இது மேல். உங்கள் உதவிக்கு நன்றி. ஜில், உன் நேரம். ஓ ஹலோ பிங்க் கம். வாவ், எவ்வளவு பெரிய ஹபாபுபா.
ஓ my கிராஷல் தெய்வமே.
அருமை. சரி, அதை நிகழ்த்துவோம். இது ருசியாக இருக்கிறது. நான் எல்லாம் சாப்பிடுவேன். ஆச்சரியம். ஜில், எப்படி உன்னோட பொருந்துகிறாய்? என்னால் பூச்சலை மிகவும் விரும்புகிறேன். எனவே நான் முடிவில்லாத அளவிற்கு புசிக்க முடிவு செய்திருக்கிறேன். சிரி, மிக பெரிய பபுள் நிகழவிருக்கிறது.
ஜில், இங்கே அவசியமில்லை. நண்பர்களே, மன்னிக்கவும். அப்படி நடக்கணும் என நான் நினைக்கவில்லை. என் மிச்ச உலகுரோட்டை எடுத்துவிட வேண்டும். என் மூக்குக்கு என்ன ஆச்சு? அது இளஞ்சிவப்பா? உங்களுடைய மூக்குகள் கருப்பு மற்றும் நீளமாக இருக்கு. அதே நிற உணவை சாப்பிடுவதின் பக்க விளைவாக தோன்றுகிறது. அடுத்து நீங்கும் புதிய இனிப்பு தயாரா? இதோ உங்கள் முன்னால். லாரனுக்கு கருப்பு பர்கர், நான்சிக்கு ஐஸ்கிரீம், ஜில்லுக்கு பிங்க் பிக் டானட். இதுவே முதலில் தொடங்கும். ஜில், வாங்க. இப்போது நான் இந்த ருசியானவற்றை விரைவாக சமாளிக்கப் போகிறேன். கத்தி மற்றும் முலாமரம் தயார். பாட்டி, அதை முயற்சிப்போம். ஆஹா, இது எல்லாம் எனக்குத்தான் என்று நினைக்கும் நேரம் வந்துவிட்டது. இது ருசியாக இருக்கிறது. நண்பர்களே, அதை பற்றி திரும்பவும் யோசிக்க வேண்டாம்.
அருமை, என் டோனட் முடிந்து விட்டது. நன்றாக.
வாங்க நான்சி, நான் சாப்பிடலாமா? எனக்கு ரொம்ப பசியா இருக்கு. நான் ஒரு மாமுத்தை கூட சாப்பிடுவேன். நான் உடனே முடிச்சிருவேன். ஆனா அதுக்கு முன் கையுறைகளை போடுவேன். அழுக்காகாத. இது ரொம்பவே கடினம். ஜில், மன்னிக்கவும், நான் அவ்வளோ நினையல. ஓ சரி, நல்லா. என்னுடைய பர்கரை நோக்கி செல்றேன். நான் அதை எங்கு கடிக்கணும்? நான் நினைக்கிறேன் இது ரொம்ப பெருசு. ஆனா ஒரு யோசனை இருக்குது. அதை விருந்துகளா வெட்டி விடலாமா? அதுக்கு நான் ஒரு கப் பயன்படுத்துவேன். மிகச் சிறந்தது.
அழகு சில பாகர்கள் கிடைச்சது. ரொம்ப சிறப்பா இருக்குது.
ஓ, கம்மி.
இப்போது நான் இன்னும் பல செய்வேன். அதிசயம். ஓ ஆம், என்னுடைய முகத்தில் ஏதோ இருக்கிறது. நன்றாகவே.
ஓ, நான் நிறைந்து விட்டேன்.
இந்த சுற்றத்தை உன் கண்களால் முடிக்கப் போகிறேன்.
நான்சி, நீ கிரீமை கொள்ளலாம். நன்கு. இதை பருக கோப்பித்தடவை உபயோகிக்கலாமே. ஆனால் அந்த கோப்பித்தடவை கொஞ்சம் சின்னதாக இருக்கிறது. இன்னும் பெரியதொரு தடவை கண்டுபிடிப்போம். எனக்கு நினைக்க தோன்றுகிறது இது சிறந்ததுதான். ஓ, இது மிகவும் கனமாக உள்ளது. நான் எல்லாவற்றையும் வீழ்த்தி விட்டதை நம்ப முடியவில்லை. இது இன்னும் நல்லதே. நன்றி மார்டின். மார்டின், உன் காதுகள் கருப்பாக இருக்கின்றன.
மற்றொருவனது நீளமாகிவிட்டது. சோர்வு. உன்னுடையது இளஞ்சிவப்பாக இருக்கிறது. கயிறுடன் இருக்கிறதா? பெண் மக்களே, நீங்கள் குடிக்க விரும்புகிறீர்களா? ஒரு விரல் இருக்கிறது. அங்கு இல்லை. அது எங்கே இருக்கிறது? நீங்கள் இங்கே இருக்கிறீர்கள். புதிதாக உணவு இருக்கிறது.
என்னை பார்த்து கண்கள் சுழித்தார்கள்.
சரி நண்பர்களே, மீண்டும் இது பிளாக் அப்.
என்கிட்ட பெரிய ஆதரவாளர் இருக்கிறார். அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குது. நான் செய்வேன்.
நான் நுண்ணறிவு வாய்ந்தவன்.
ஓ, நான் செல்றேன். ஓ, இது ரொம்ப கனமா இருக்குது. ஓ, நன்றி நண்பர்களே. சரி, ஆனா இது எங்க கொத்தணும்?
ஓ, நான் எப்படி செய்கிறேன்?
நான் அதை செய்துட்டேன். சரி, ஒரு மாற்றம் சண்டை கலைக்காரிய கொடுத்துடும்.
நான் சில மெய்யாலி கலை காட்சிகளை செய்ய போகிறேன். ஹா, முடிந்தது. நன்றி நண்பர்களே. இப்போது இந்த சீர்மையான உரிமை பிங்க் மாக்ரூனை ருசிக்கலாம். சுவையாக இருக்கிறது.
நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஆஞ்சல், உனக்கு இவ்வளவு இனிப்பு விருப்பமாயிருக்கிறது என்பதை நான் அறியவில்லை. எஸ், சம்ஹாவ் எனக்கு சக்தி கிடைக்க வேண்டும். அது எனது கையொப்ப காலடி என்று சொல்லலாம். மக்காரூன் 4 துண்டுகளாக பிரிந்தது. இது இன்னும் வசதியானது. நான் அடங்க முடியாததால் இதையெல்லாம் சாப்பிடுவேன். ஓ, சிறப்பாக இருக்கிறது. சரி, அடுத்ததே போய் பார்ப்போம். என் நிகழ்ச்சி உன் முறை. அருமை. எனக்கு மிகவும் பசிக்கிறது. கிரீமுடன் தொடங்கலாம். அதுதான் உண்மையிலேயே சிறந்தது. பெண்கள் ஏதோ திட்டமிடுகிறார்கள். பிறகு என்ன நடக்க போகுது? ஓ லாரன், நீ ஒரு பிரச்சனையில் இருப்பது போல தெரிகிறாய். உன்னுடைய முகம் ஏற்கனவே கருப்பாக வர்ணமிடப்பட்டதா, அல்லது அது ஒரு கிரீமா? அதுவெல்லாம் நகைச்சுவையா? நான் இப்போது முழுவதும் அழுக்கு. இதனால் கேக் கெட்டு போனது. ஆனால் கிரீம் இன்னும் மிகவும் நல்லது.
நன்றாக இருக்கிறது.
உன்னுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். அம்மா, நான் இதை பிடிக்க வேண்டுமா? ஆஹா, இது மிகவும் கடினமாக இருக்கிறது. என்னோடு இப்படியா? இல்லை. ஆஹா, இல்லை. ஓ, ஒருவேளை இப்படியா? எதை வேண்டுமானாலும் செய்க. நான் என் சொந்த முறையை பயன்படுத்துவேன். மற்றும் ஐயோ, என் மணி. சரி, நான் அவற்றை பயன்படுத்த போவதில்லை.
நான் கை பயன்பாட்டை பயன்படுத்துவேன்.
ஆமாம், இது அருமையாக ருசிக்கிறது. அப்படியா? எனக்கு என் விரல்கள் பிடிக்கவில்லை. எழும் மார்டின், உன்னிடம் அங்கே பச்சை நிறம் இருக்கிறது. ஹலோ, என் கண்கள் பிடிக்கிறதா?
நீங்கள் அனைவரும்.
இது ரொம்ப ருசியா இருக்குது. இன்னும் ஒண்ணு இருக்குது. முதல் மர்மலேட், அப்புறம் கண்ணு. ஆஹா, நான் நீளமா மாறிட்டேன்.
நான் கருப்பா. அமைதியா இருங்கள். சரி பாசங்களே,
ஜில் பிங்க் பீட்சா வாங்கினார். மாரின் பிளாக் நூடுல்ஸ் வாங்கினார். நான்சி, நீங்க பேன் கேக் வாங்கினார். அவை அழகா இருக்கின்றன. நான் விரைவில் சாப்பிட முயற்சிக்கிறேன். பேன் கேக்ஸ் நல்ல பெரிய மருமாக மணக்கிறது. மேலே உள்ள வன்னி பழங்களுடன் உள்ளவற்றை பருக விரும்புகிறேன். அது எனக்கு பிடித்ததுதான். ஓ ஆம், ஹூ, உங்களுக்கு வன்னி பழங்கள் வேண்டுமா?
நீங்கள் மகிழுங்கள். அதை பிடியுங்கள்.
அவ்வளவே. உங்களுக்கு சூப்பர். மரின் அதை பிடிக்கவில்லை. மேலும் நானும். ஆஹா, இது மிகவும் நல்லது. எனக்கு இன்னொரு வேண்டும். நான் என்ன செய்ய முடியும் பாருங்கள். சுற்றி புன்னகைக்கிறது. ஓ, அடித்து பிடித்து விட்டேன்.
இறுதியாக ஒன்றே மிச்சம்.
நான் இதை கையாண்டேன். எனக்கு ஒரு வேடிக்கையான ஆனால் கோபமான முகம் கிடைத்தது. மன்னிக்கவும், என்னுடையது. ஏன் நீ சிரிக்கிறாய்? என்னால் இப்போதே என் கருப்பு கூழ் உணவுகளை கொண்டாட முடிகிறது.
வாங்க முயற்சி பண்ணலாம்.
ருசிமானது.
ஆனால் எனக்கு மிகவும்
ஓ
அப்பா,
பசிக்கிறது.
ஆம்.
நான் இதை ஒரே நேரில் எல்லாம் சாப்பிட விரும்புகிறேன்.
இது மிகச் சிறந்தது. ஓ ஆம், உலகின் சிறந்த நூடுல்ஸ். அதுதான் வேகம்.
அவர் எப்படி அது செய்கிறார்?
அதுவே.
ஃபீசி, நான் எல்லாவற்றையும் முடித்து விட்டேன். ஜில், நீ தொடரலாம். எப்படி இருந்தாலும் எனக்கு தோன்ற வேண்டும்.
நான் ஒரு பீஸாவை அவன் விரல்களில் வெட்டி கொண்டிருக்கிறேன்.
ஒரு யோசனை. அது வட்டங்கள் போன்று சிந்திக்கும்.
இது கனமானதா?
இப்படியாகவே யாரும் இதுவரை எதையும் செய்யவில்லை. இது எனது சொந்த அடையாளமான வழியாக இருக்கும். இதை பயன்படுத்தி பார்த்து விடலாம். இது தும்முதல் நண்பர்கள் மார்ஷ்மெல்லோ பீட்சா பெப்பரோனிக்கு கூட ஏற்றது.
உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓஹா, ஓ, என் கைகள் பிங்காக மாறிக்கொண்டிருக்கின்றன. அப்படியா? அழகா இருக்கு.
நீயும் ஒரு முட்டாள்தான்.
மார்க், நீயும். கைஸ், உங்களை காத்திருக்க சில சுவையான உணவு உள்ளது. ஜில் புது அளவு ஸ்ட்ராபெரி போக்கி கொண்டு வந்துள்ளார். மார்டின் கோக் வைத்துள்ளார். மற்றும்
நான்சி கம்மி மனிதனை கொண்டாள்.
எல்லாற்றும் ரொம்ப அழகா தெரியுது.
சூப்பர். நான்சி, வாங்க. இதை முன்பு ஒருபோதும் சாப்பிடல.
வாவ், அவ ரொம்ப சுவையாகவும் புளிப்பாகவும் உள்ளன. நான் இன்னும் சாப்பிட போறேன். ஆனா முதலில் நான் அவற்றை சுற்றி வைக்க இருக்கின்றேன். பார்ப்போம். ஆமாம், ஒன்று கூடுதலாக ஒன்று.
மிக புளிப்பு.
கூல் சில். இப்போது நீ அற்புதமாய் அதை முயற்சிப்போம். எனக்கு ஸ்ட்ராபெரி போக்கி மிகவும் பிடிக்கும். 4 நிறுத்த முடியாது. உண்மையில கொஞ்சம் ஸ்ட்ராபெரி சிரப்பை சேர்த்தால் நல்லது. ஸ்ட்ராபெரிகள் எப்போதும் அதிகமாக இருக்கும்.
அது ருசியானது.
என்ன மிகவும் பசிக்கிறது.
ஓ ஆமா, நான் முடிச்சிட்டேன். மார்டின், நீ ஒருவனே மீதம். நான் இந்த பெரிய கிண்ணத்தை குடிக்கிறதுக்கு வருகிறேன். உன்னால கூட கவனிக்க முடியாது. இது ஒரு காட்சி மாதிரி.
நன்றாக சாப்பிட வேண்டியதுதானே?
சப்பரிவு மாடின். சரி, இதோ பெண்களே, போதும், எனக்கு போதும். அப்படியே நிறுத்துங்கள்.
நாம் சாதித்தோம். மார்டின், நீ எல்லாமே கருப்பாயிட்டே.
நீங்கள் எல்லாம் பிங்க் நிறமாகவே இருக்கிறீர்கள். எங்கு சென்றீர்கள்? ஜெல்?
எவ்ரிஒன் எங்கே? வணக்கம் நான்சி. இதோ ஜில். மார்டினை பற்றி மனதில் வைத்து விட்டோம். நீங்கள் மனித ரூபத்திற்கு திரும்ப போவது எப்படி?
எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது. எனது மருத்துவர் பெட்டியில சில மருந்துகள் இருக்கின்றன. அதை எடுத்துக்கொள்ளலாம்.
ஏதையா நடந்துக்காண்டு இருக்குது. நம்ம முந்தான பல. நாம இந்த சவால் தானம் நல்லா முடிச்சிருக்கிறேன்.